ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. பாருங்க, ஒரு சோலார் லைட் இது பாருங்க. இது 15 வாட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாருங்க, ரவுண்டு ஷேப்ல இருக்குது, ரொம்ப அமர்கலமா இருக்குது, நல்ல பிரைட் இருக்குது. இது பாருங்க நண்பர்களே, ஒரு மீடியம் பட்ஜெட்ல லெஸ் தேன் 1000 ருபீஸ்ல ஒரு குவாலிட்டியான ஒரு சோலார் லைட் வேணும்னு நினைக்கிறீங்க. Solar automatic solar street light all in one அந்த மாதிரி டைப் வேணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்க. வாட்டேஜ் பாருங்க, உங்களுக்கு ஒரு 15 வாட்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு பிரைட்டு டிம் 1 டிம் 2 இருக்குது. டிம் 2ல போட்டிங்கன்னா ஹோல் நைட்டு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஓரளவு நல்ல பிரைட் இருக்கும். நீங்கள் ஒரு மீடியம் பட்ஜெட், ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, என்னுடைய ப்ரைஸ் பாருங்க, அருமையான ப்ரைஸ். யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 890 ருபீஸ், அருமையான ப்ரைஸ். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. வேற பிளாட்ஃபார்ம் கம்பேர் பண்ணுங்க, உங்களுக்கு அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்க நண்பர்களே. கொஞ்சம் மினிமம் குவான்டிட்டி தான் இருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை ட்ரை பண்ணுங்க. மேக்ஸிமம் பாருங்க, சின்ன வீடாக இருக்கும், வீட்டு வாசல்ல ஒரு சிம்பிளாக எப்போதுமே ஒரு லைட் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க. ப்ளஸ் பாருங்க, மாடியில் எப்போதுமே கொஞ்சம் லைட்டாக ஒரு பிரைட் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்க பாருங்க. அப்புறம் ஸ்டெப்ஸ்ல ஒரு 2-3 இடத்துல கொஞ்சம் பிரைட் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி லைட்டாக சூப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். லாங் ஷாட்ல பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், விசிபிலிட்டி நல்லா இருக்கும். ரவுண்ட் ஷேப்ல இருக்கனால ரொம்ப சூப்பராக நண்பர்களே, ரொம்ப குவாலிட்டி மெட்டீரியல் ஃபர்ஸ்ட். ஸோ என்னோட ப்ரைஸ் சொல்லிட்டு அருமையான ப்ரைஸ். இது ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயே மொபைல்லேயே நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நம்ம லேண்ட்லைன் இருக்குது. இல்லை நீங்கள் ஒரு ஹைன்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம அட்மின் வந்து லைனுக்கு வந்துடுவாங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.